இங்கே தான் உட்காந்துருக்கியா? ஏம்மா, எங்கள் அம்மா ஏதோ தெரியாமல் ரெண்டு வார்த்தை திட்டிட்டாங்க, அதுக்குன்னு கோச்சிக்கிட்டு இப்படி வந்து உட்காந்துருதா? சரி வா.
ஏண்டா, உங்க அம்மா அங்க திட்டும் போது கேட்கறதுக்கு வக்கில்லாங்கன்னு சமாதானப்படுத்த வந்திருக்கியா? ஒழுங்கா போயிரு.
வரமாட்டியா? சரி விடு. எங்கள் அம்மா பிரியாணி செஞ்சுருக்காங்க, ஆசையாக அவங்க தான் உன்னை கூப்பிட்டு வர சொன்னாங்க. சீக்கிரம் வரலன்னா காலி ஆகிடும் பார்த்துக்க.
பிரியாணியா? ஆஹா, அத்தை செஞ்ச பிரியாணி வேற சூப்பரா இருக்குமே. இப்போ போனால் மானம் போயிடும். பரவாயில்ல, மானத்தோட பசிதான் முக்கியம். என்னங்க?
ஒட்டு வேணா உறவு வேணா, பேசாம சொத்த பிரியா.
சொத்தா? என்ன சொத்து?
என்ன சொத்தா? பொள்ளாச்சியில 80 ஏக்கர் இருக்குல்ல, அதுல 40 ஏக்கர் நீங்க வச்சுட்டு 40 ஏக்கர் என் கையில கொடுங்க, போய்கிட்டே இருக்கேன்.
ஏய், எங்க 4 பேருக்கு 40 ஏக்கரும் ஒருத்தனுக்கு 40 ஏக்கரா?
உங்க அப்பா அவசரப்பட்டு 4 குட்டியை பத்துட்டா, எங்க அப்பா பொறுமையா ஒரே ஒரு குட்டியை பத்திருக்கேன், அது சிங்கா குட்டியை பத்திருக்கேன்.
ஏய், எங்க அப்பா பத்தி பேசாத. ஏய், பேசாதடா. என்னடா பத்தி தப்பா பேசுறீங்க?
என்னடி பேசுனாங்க? எங்க போயிட்டு வரேன்னு கேட்டாருமா. நீ என்னடி சொன்ன?
வந்து
இது ஒண்ணுமே பேசல, மக்கு பயந்துட்டு ஓடியாந்துச்சு. நான் தான் அது மாவுல போட்டு சிரிச்சேன்.
அண்ணா, 100 கிராம் சிக்கன் பக்கோடா போடுங்க, காசு ஜிபே பண்ணி விட்டுறேன்.
100 கிராம் சிக்கன் பக்கோடா தோ கட்டுறமா, 100 ரூபா போடுமா.
100 ரூபாயா? யோ, ஒரு கிலோ சிக்கனே 100 ரூபாய் தான் விற்கிது, நீ நானா 100 கிராம் 100 ரூபான்னு சொல்ற? 10 ரூபா போட்டு விடுறேன்.
10 ரூபாய்க்கு அங்க 2 பீஸ் கீழே கிடக்கு போயிரு, அதை வேணா தின்ட்டு போ. உனக்கெல்லாம் சிக்கன் பக்கோடா வாங்க
பேபி, உன் பேரை டேட்டு போடலான்னு இருக்கிறேன். கையில டேட்டு போட்டா நெஞ்சில டேட்டு போட்டா?
அங்கெல்லாம் ஒண்ணும் வேணாம், அவங்க சொத்து பத்திரத்துல.
சார், அந்த சென்ட் எவ்வளவு சார்?
அது கண்டுபிடிச்சு வா. டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க? இது என்ன களவாண்ட ஜாமானா?
உன்னெல்லாம் பார்க்கும்போது என் வாழ்க்கை மேல எனக்கே நம்பிக்கை வருது.
அப்படி நான் என்னடி பண்ணேன்?
நீ எல்லாம் இந்த உலகத்துல வாழும்போது என்னால வாழ முடியாதா?
ஹே கூகுள், நெருப்பு இல்லாம சமைக்கிறது எப்படி?
ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளவும்.
ஆஹா, கரண்ட் அடுப்புல வைக்கணுமா?
இல்ல, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு போய் 4 வீட்ல வாங்கி தின்னுட்டு தூங்குடி நாசமா போனவளே.
ஏங்க, வர வர நான் வைக்கிற குழம்பே நல்லாவே இருக்க மாட்டேங்குதுங்க, என்னன்னே தெரியல.
ஒரு சின்ன திருத்தம், நம்ம கல்யாணம் ஆனதுலேருந்து இப்படி தான் வைக்கிற.
Hello google, எனக்கு இன்னொரு பொண்டாட்டி. இவளை விட அழகான பொண்டாட்டி கிடைக்குமா?
உனக்கு இருக்கிற உடம்புக்கும் உன் முவர கட்டைக்கும் உன் சொட்டைக்கும் இவ கிடைச்சதே பெருசு, இதுல இன்னொன்னு கேக்குதா உனக்கு?
குண்டா இருந்தா கொலஸ்ட்ரால் இருக்கான்னு கேக்குறானுங்க, ஒல்லியா இருந்தா சுகர் இருக்கான்னு கேக்குறானுங்க, கோவமா பேசினா ப்ரெஷர் இருக்கான்னு கேக்குறானுங்க. சரி அமைதியா இருக்கலான்னு பார்த்தா என்ன ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாங்க. என்னத்த சொல்ல?
அண்ணா, ஒரு பிரியாணி 2 லெக் பீஸ் வச்சு.
ஏம்மா, ஒரு பிரியாணிக்கு ஒரு லெக் பீஸ் தான் வரும், ரெண்டுலாம் வராது.
எக்ஸ்ட்ரா ஒன்று வைங்கண்ணா, ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க.
எக்ஸ்ட்ராலாம் ஒன்று வைக்க முடியாதும்மா, சொன்னா உன் மரமட்டைக்கு ஏறாதே.
போயா, உன் பிரியாணியே தேவையில்ல.
வேணானா போ, எனக்கு என்ன வந்துச்சு? வர்றவன் எல்லாம் இது மாதிரி 2 லெக் பீஸ் கேட்டா நான் நாமத்தை போட்டு போ.
Excuse me.
S.
இல்ல, கையில செயின் வச்சிருந்தேன்.
ஆஹா.
அத பாத்தீங்களா?
கையில செயின் வச்சிருந்தேன் பாத்தீங்களாவா? What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியவனா இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு? Bad man.
ஏய், இந்த இடத்துல நீ ஒருத்தன் தான் இருக்க.
என்னங்க இங்க என்ன பண்றீங்க?
ஸோ இந்த சனியன் தொல்லை தாங்க முடியலன்னு தான் இங்கே வந்து உட்காந்தேன், இங்கேயும் வந்துருச்சே. சும்மா தான் உட்காந்துருக்கேன், நீ வீட்டுக்கு போத்த வரேன்.
எனக்கும் வீட்டுக்குள்ள இருக்க போர் தாங்க அடிக்குது. இருங்க நானும் வரேன், கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் எடுத்துட்டு வரேன்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக இருக்க விட மாட்டேன்ல, எங்கே போனாலும் வந்து ஒட்டிக்கிட்டு என்ன பண்ணுறது எனக்கே ஒன்றும் புரியலையே. சனி பேசாமல் டைவர்ஸ் பண்ணிடலாமா? அதுதான் கரெக்டான ஆப்ஷன். போய் டைவர்ஸ் கேட்டுற வேண்டியதான்.
ஏய், ஏன்டி முன்னாடி மாதிரி நீ என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிற?
எதுக்கு பேசணும்? இருக்கிற கொஞ்சம் நகையை எடுத்துட்டு போய் அடமானம் வைக்கிறதுக்கா?
ஏங்க, அந்த கதவெல்லாம் மூடி விடுங்க, பூனை உள்ள வந்துரும்.
ஒரு தடவை மட்டும் உள்ள வந்து எதையாவது சாப்பிடட்டுமா? திரும்ப வரவே வராது.
ஏய், நாளைக்கு என் ஃப்ரெண்டோட கல்யாணம், இதை துவைச்சு வச்சிரு.
வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வேலை சொல்றாரு.
என்னடி பாக்குற?
எனக்கு ஒரு டவுட், இந்த உலகத்துல பொம்பளைங்களே இல்லனா நீங்களா யார்கிட்ட கொடுத்து துணியை துவைச்சிருப்பீங்க?
பொம்பளையிலே இல்லைன்னா நாங்க எதுக்கு துணி போட போறோம்?
ஏங்க, உங்களுக்கு என்கிட்ட பிடிச்சது என்னுடைய அழகா, என்னுடைய சிரிப்பா, இல்ல என்னுடைய கண்களா?
இப்படி நீ பண்ற காமெடி தான்.
வீட்டை விட்டு வெளிநாடு கூட போயிடலாம் போல, ஆனா இந்த மொபைலை விட்டு தெருமுனைக்கு கூட போக முடியும்.
சாப்பிட்றதுக்கு தான் வாழ்றீங்க, சாப்பிட்றதுக்கு தான் பிறந்தீங்கன்னா என்ன பர்பஸ் நீங்க கிரியேட் பண்ணிக்கிறீங்க உங்க லைஃப்ல?
சாப்பிடுறதாங்க பர்பஸே.
டேய், நம்ம பேசுறது என் புருஷனுக்கு தெரிஞ்சு போச்சுடா.
எது இந்த குட் மார்னிங், குட் நைட், சாப்பிட்டியா, என்ன பண்ற, இதுவா?